வணக்கம். புரட்சித் தலைவர் MGRின் அன்பு தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஒரு சிறிய நினைவூட்டல். MGR மறைந்து 35 ஆண்டு கடந்தாகிவிட்டது. ஆனாலும் அவர் உருவாக்கிய சின்னம் இரட்டை இலை இன்று வரை மக்கள் மத்தியில் ஆளுகின்றது. இன்றைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவர்கள் MGRஐ இப்பொழுது தவறாக பேசுகிறார். ஆனால் அவர் ஏன் இவங்கெல்லாம் MGRஐ இப்போ வந்து தவறாக பேசுகிறாங்க அப்படின்னு விசாரித்து பார்க்கும்போது தான் ஒரு உண்மை தெரியுது. ஏன்னா எந்த ஒரு சின்னத்துக்கும் அதை உருவாக்கிய தலைவர் இல்லைன்னு சொன்னால் அந்த சின்னத்துக்கு யார் உருவாக்குறாங்களோ அவங்களோட அந்த சின்னமும் காலப்போக்கில் காணாமல் போயிடும். ஆனால் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்தில் நின்று பிரச்சாரம் செய்கிறாருன்னு சொன்னால் ஏதோ அவர் ஒரு சின்னத்தை உருவாக்கி அதன் மூலியமாக அவர் மக்கள் மத்தியில் போகலை. அவர் ஒரு கட்சியினுடைய நிறுவனர்லாம் கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் தன்னை இணைத்து கொண்டார். MGR உருவாக்கிய இரட்டை இலையை நம்பித்தான் அவர் களத்தில் நிற்கிறார். அந்த இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர் இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா தனி ஒரு சின்னம் வாங்கிட்டு போய் நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெபாசிட்டை இழந்துருவாங்க. ஆனால் MGR எப்படி இந்த இரட்டை இலை இன்னைக்கு வரைக்கும் உயிரோட்டமாக இருக்குதுன்னு சொன்னால் அவருடைய கடந்த கால வரலாறு பழைய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், தலைவர்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு தெரியாது. ஒரு சிறிய நினைவூட்டல் தான். அவர் ஒரு விஷயத்தை நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அப்பா இல்லை, அம்மா தான் இருக்கிறாங்க. இவரும் இவங்க அண்ணன் சக்கரபாணி ரெண்டு பேருமே இன்றைய காலகட்டத்தை விடுங்க, அன்றைய காலகட்டத்தில் வீட்டு வேலை செய்து தான் MGRையும் அவங்க அண்ணனையும் அவங்க அம்மா காப்பாற்றுறாங்க. யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு வீட்டில் போய் வேலை செஞ்சு குழந்தைகளை காப்பாற்றுறது எவ்வளோ கஷ்டம். அந்த காலகட்டத்தில் அவர் படிக்கலை, கஷ்டப்பட்டு இந்த நாடகம் நடித்து அவர் இதெல்லாம் பேசணும்னா நம்மளுக்கு நேரம் கிடையாது. ஒரு தந்தை இல்லாமல் தாயின் வளர்ப்பில், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருந்து அவர் வராரு. இதனுடைய விளைவாகத்தான் அவர் சினிமா நடிக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன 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 கேரக்டர் தான் அவர் கிடைச்சது. அதன் பிறகு தான் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதி அதில் அவர் கதாநாயகனாக நடித்து அதன் பிறகு திமுகவில் தன்னை, அவர் ஏற்கனவே காங்கிரஸ்லேருந்து திமுகவுக்கு வந்தாருன்றாங்க. அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணாவுடைய பழக்கம் ஏற்பட்டு இப்படி தான் MGR அவர்கள் வளர்ந்து வரார். அப்படி வளர்ந்து வரப்போ தான் தன்னுடைய வறுமையை நினைத்து ஏழைங்களுக்கு அவரால் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்கிறார். யாராச்சும் உதவி கேட்டு போனால் அவங்களுக்கு உதவி பண்ணுறது. யாராவது எனக்கு அதாவது அவர்கிட்ட போயிட்டு ஒரு பிரச்சனையை சொன்னால் அந்த பிரச்சனையை தீரும். நிறைய பிரச்சனையை நிறைய பேர் பேசிட்டாங்க, சிலருக்கும் தெரியும். உதாரணமாக நாகேஷுக்கும் எம்ஜிஆருக்கும் திரைப்படத்தில் நடிக்கிறப்போ எம்ஜிஆரை சில சமயத்தில் நாகேஷ் அவர்கள் கேலியாக பேசிட்டது, அது அவருடைய காதுக்கு போயிட்டு அதன் பிறகு நாகேஷ் வந்து ஒரு சினிமா தியேட்டர் டி நகரில் அவர் கட்டிட்டு அது திறக்க முடியாமல் பிரச்சனையாகி MGR கிட்ட போயிட்டு அவர் தான் முதலமைச்சராக இருந்து அதை திறந்து வச்சார். அதுக்குள்ளே போக வேணாம். அதுபோல் தனக்கு எதிர்கருத்து உடையவர்கள் கூட உதவி என்று போய்விட்டால் உடனடியாக செய்யக்கூடிய நபர் அவர். அப்படி செய்ததுனால தான் மக்கள் மன்றத்தில் அவரால் நிலைக்க முடிஞ்சது. அப்படி இருந்தவர் இன்றைக்கி ஏன் எம்ஜிஆரை இவர்கள்லாம் குறைச்சி பேசுகிறாங்க? இன்றைய காலகட்டத்து தலைவருக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு பார்த்தா தான் தெரியுது. இரட்டை இலை சின்னம்தான் இவர்களை உறுத்துகிறது. அப்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, பெரியார் என்ன சொன்னார்? நீ சாமிக்கு மந்திரம் சொல்கிற, இந்த பார்ப்பனர்கள் சொன்னதுக்காக அப்போது கடவுளை நான் ஏன் எதிர்க்கிறேன் அப்படின்றதுக்கு பெரியாருக்கும் கடவுளுக்கும் நேரடியாக பிரச்சனை கிடையாது. அதுபோல் எம்ஜிஆருக்கும் இன்றைய தலைவர்களுக்கும் நேரடியாக பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு பிரச்சனையே ரெட்டாலை தான். இரட்டாலை வந்து எங்கே நின்னாலும் குறைந்தபட்சம் டெபாசிட் வாங்கிடுவான். இன்றைக்கி அறிமுகம் இல்லாத ஒரு தலைவர் ஒரு நான் போய் ரெட்டாலையில் நின்றுட்டேன்னு சொன்ன சின்ன சுயேட்சையோடு இருக்கட்டுமே, ரெட்டாலை சின்னத்தை கொண்டு போய் நின்னார்னா அவர் ஜெயிக்கிறாருன்றது அடுத்த கட்டம். அது அவர் செல்வாக்க வச்சு டெபாசிட்டை கட்டுத்தொகை வாங்கிடுவார். ஏன்னா இன்றைக்கி கூட எந்த ஒரு இளைஞர் காட்டி எல்லா சின்னத்தையும் பட்டியலிட்டு கொடுங்களேன், அவர் ரெட்டாலையை பார்த்தா ரெட்டாலையில் குத்துட்டு வந்துடுவார் அவர். ஏன்னா அதுக்கு காந்தம் போல் அது ஈர்க்கக்கூடிய சக்தி இரட்டை இலைக்கு. அது என்ன சொல்கிறதுனே தெரியல, தாரக மந்திரமாக அது மக்களை கவரக்கூடிய சின்னமாக இருக்கிறது. ஆகவே தான் இவர்கள் இரட்டை இலையை கண்டு பயந்து விட்டு, அப்படியே சொல்லலாம், பயந்த காரணத்தினால தான் எம்ஜிஆரை குறைச்சி பேசுகிறதுக்கு இன்றைக்கி களத்தில் வந்துட்டாங்க. யூடியூப்பில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாரு. நண்பர்களுடைய பேரை சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நம்ம பலமுறை சொல்கிறது இதுதான். நம்ம சமகாலத்தில் வாழ்கிறோம் இல்லைங்களா? அப்போ சமகாலத்தில் வாழக்கூடிய தலைவர்களை பற்றி நாம் விவாதத்துக்கு அழைக்கலாம், வாங்க நீங்களும் நானும் வாதம் செய்யலான்ட்டு, அல்லது அவரை குறை சொல்லி பேசலாம், இதையெல்லாம் செய்யலாம். துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி ஒரு முறை அப்படி தான் சொல்லியிருக்கார். எப்படி சொல்லுவார்னா, யாராக இருந்தாலும் மறைந்த தலைவர்களை விவாதத்துக்கு கூப்பிடக்கூடாது. இருக்கிற தலைவரோடு விவாதம் செய்வது தான் ஒரு தீர்வாக முடியும்னு சொல்லுவார். அதை இவர்களுக்கு நான் நினைவுபடுத்த வேண்டியதாக இருக்கிறது. மறைஞ்ச தலைவரை பேசுகிறத விட இரட்டை இலையை கண்டு அஞ்ச வேண்டாம். புரட்சி தலைவரை புகைப்பாடினாலே புரட்சி தலைவருடைய சொந்தங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் காணாமல் போயில்லை. இன்றைக்கி வரைக்கும் கோடிக்கணக்கான சொந்தங்கள் புரட்சி தலைவர் MGR சேர்த்து வச்சுட்டு தான் போயிருக்காரு. நீங்கள் புரட்சி தலைவரை தாழ்த்தி பேசுவதை விட உயர்த்தி பேசுனீங்கன்னு சொன்னால் அந்த வாக்கை உங்களால் சேகரிக்க முடியும். நன்றி, வணக்கம்.